ம்.
நல்ல மகான்.
மச்சமுனி சித்தர்.
அவருக்கு புற்றுநோய் வந்துருச்சு. நீங்கள்லாம் என்ன நினைப்பீங்க, ஒரு பெரிய மகான், அவருக்கு எப்படி புற்றுநோய் வந்துச்சுன்னு தான் சொல்லுவீங்க.
ஆ.
வந்துருச்சு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடில் இங்கேருந்து இங்கே வரைக்கும் இவ்வளோ பெருசில் புற்று விளைஞ்சி அது பாட்டுக்கு கிடக்கு. அதில் செப்டிக்காய் சீ வடிகிறது செய்கிறது, எறும்பு திங்கிறது, புழு இவ்வளோ இவ்வளோ பெருசு இருந்து குடையிறது எல்லாம் நடக்கும். அது பாட்டுக்கு அவர் பாட்டுக்கு அவர் பாட்டுக்கு இருப்பார்
அந்த வலி உணர்வு.
இருப்பார். அவருக்கு சிசி பிள்ளைங்க ஒரு நாலு பேர் இருந்தாங்க. ஐயோ நம்ம சாமியை புழு குடையுதேன்னு சொல்லி அவங்க அதை குச்சியை வச்சு குடஞ்சி குடஞ்சி எடுப்பாங்க. அவர் சொல்லுவார், ஏய் ஓடுறா, அதை எடுத்து கீழே ஓட்டா அது சாப்பாட்டுக்கு என்னடா பண்ணும்,
<laughs>
அதுக்கு சாப்பாடுங்கிறது கிடைக்கிற இடம் இது ஒன்று தான் இருக்குடா, அது வாட்டுக்கு சாப்பிட்டு போட்டுண்டான்னு சொல்லுவார். எப்படி?
அந்த எவ்வளோ அந்த
அந்த உணர்வு எவ்வளோ இது அந்த இது சாப்பிடட்டும், வேற எங்க போகும் அப்படின்னு.
காரணம் என்னன்னா, அதுதான் ஆன்மாவோட ஆன்மாவை கலந்து போனவனுக்கு வழி தெரியாது, வேதனை தெரியாது, எதுவுமே தெரியாது. அடுத்தவனுடைய பசியவும் அடுத்தவனுடைய துயரத்தையும் போக்குறதுக்கு மாத்திரம்தான் தெரியும் அவனுக்கு. எப்படி நமக்கு என்ன இருக்குங்கிறதெல்லாம் அவன் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டான், அதை பற்றி சிந்திக்கவும் மாட்டாங்க. அப்படி ரொம்ப நாளாக இருந்தார். அப்புறம் அவருக்கு நாலு பேருக்கு பத்து பேர், ஒரு பத்து பதினஞ்சு பேர் சிசி பிள்ளைங்க நிறையா சேர்ந்துட்டாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் அந்த வலிக்கு அவர் இப்படி இப்படி படுக்கிற நேரத்தில், அமைதி நேரத்தில் அந்த வலி தெரியும் இல்லையா? ஏதோ ஒரு வேலையை பார்க்கும்போது தெரியாது, மற்ற நேரம் வலி தெரியும். வலி நேரத்தில் அவர் கொஞ்சம் அப்படியே இறைவா பகவானே அவருக்கு சேர் அந்த வார்த்தை எல்லாத்துக்கும் வரும் இல்லையா? அந்த இதை பார்த்துட்டு அவங்களால சகிக்க முடியல. என்னடா நம்ம குருநாதர் இவ்வளோ வேதனைப்படுறாரேன்ட்டு வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போய் மருத்துவ ரீதியில் கொண்டு போய் கொடுத்தாங்க. அவர் காலத்தில் என்னென்ன மயக்க ஊசியாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க, மூலிகை சாறை கொடுப்பாங்க மயக்கத்துக்கு, வலி தெரியாமல் இருக்கிறதுக்கு. அந்த வைத்தியசாலையில் போய் மூலிகை சாறை கொடுத்து கொடுத்து பார்க்காங்க. அவர் எங்கே மயங்குறாரு? அவர் பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு சிவ சிவா சிவ சிவான்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவங்க கேட்காங்க, என்னய்யா உங்களுக்கு மயக்கமாக? ஏய் போங்கடா, நானே பெரிய மயக்கத்தில் இருக்கேன், உங்கள் மயக்கம் என்ன என்னடா அறுத்து எறிங்கடா அந்த பக்கம் அப்படின்னு சொன்னாராம். அவர் பாட்டுக்கு சிவ சிவான்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. அவங்க கத்தியை போட்டு அறுத்து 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 முட்டு உயரம் குமிச்சாங்களாம். எப்படி குமிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஐயா பார்த்து இருந்துக்கங்க, மறுபடியும் இதை வளர விட்டுறாதீங்கண்ணா. அது வளரணும்னு இருந்தால் வளர்ந்துட்டு போகுதுடா, அதை ஏன்டா போட்டு அறுத்தேறிறியே அப்படின்னு ஏஞ்சி விசுக்குன்னு அவர் வாட்டுக்கு ஏஞ்சி அவர் இருப்படத்தை பார்த்து போயிட்டாராம். மருந்து வைக்கல, ஒரு கழுதியும் வைக்கல. எப்படி அந்த மாதிரி போகிற போனவங்கெல்லாம் இருக்காங்க. அப்போ அவங்க தான் நான் இப்போ சொன்ன இடத்துல இருந்தவங்க. எப்படி ஆன்மாவோட ஆன்மாவை கலந்து இயற்கையோட இயற்கையாக பயணம் பண்ணவங்க.
ஆன்மாவோட ஆன்மாவா கலந்து பயணம் பண்ணுவோம். இயற்கையோடயா பயணம் பண்ணுவாங்க.
புரிஞ்சதா? நம்ம அப்படி அப்படி இருக்க முடியுமா நம்மளாலன்னா முடியாது. மனித வாழ்க்கையில் பயணத்தில் அந்த மாதிரி இருக்க முடியுமான்னு இருக்க முடியாது. ஆனால் தன்னை காப்பாற்றிக்கிற நிலைப்பாட்டுக்குள்ளே நம்ம இருக்கலாம். நீ அந்த அளவுக்கு போக வேண்டாம். உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிற இடத்துல நீங்கள் இருக்கலாம்ல.
ம்.
இப்போ குத்துது, குடையுது, அங்கே குடையுது, இங்கே குடையுது, இங்கே குத்துது, அங்கே வலிக்குதுன்னு இருக்கீங்க இல்லையா? இந்த வலி இல்லாமல் பயணம் பண்ண கற்றுக்கலாம்ல.
உண்ம சார்.
ம் கற்றுக்கிற மாட்டேங்கிங்கல்ல. என்ன சொல்லி கொடுத்தாலும் அந்த இருந்த இடத்துலையே தானே இருக்கீங்க. ம் சின்ன பிள்ளையில கூட இந்த கட்டம் போட்டு எட்டுவாந்தட்டு விளையாட்டு விளையாண்டு காட்டுவாங்க. இந்த கட்டத்துலேருந்து அந்த கட்டம் தாண்டணும், அந்த கட்டம் தாண்டணும். புரியுதா? அந்த சின்ன ஓட்டை சி சின்னதாக போட்டு இந்த கட்டத்துலேருந்து எத்தி இந்த கட்டத்துக்கு தள்ளுறது, எப்படியா விளையாண்டுருக்கீங்களா? அப்படி கூட தாண்ட மாட்டேங்கிங்களே.
கிளாஸ் போட்டு தூக்கி விட்டுருங்க. அடுத்த கிளாஸ்
காசை போட்டு தூக்கி விடுவாங்க.
பாஸ்போர்ட் தூக்கி விட்டுறலாம், அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
பாஸ்
பாஸ்போர்ட் தூக்குறது என்ன ரொம்ப பெரிய விஷயமா? அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. பாஸ்போர்ட் தூக்கியாச்சுன்னு சொன்னால் அப்போ திருப்பி இந்த விட்டுட்டு போனதில் தான் நம்ம மறுபடியும் உதயமாவ
அந்த தூக்கி
ஐயோ கண்டினியூ மொதல் இருந்து மறுபடியும் மொதல்
மறுபடியும் முதல்ல இருந்து தானே வரணும்.
ஐயோ கண்டினியூ நம்ம ஆரம்பிச்சிட்டோம்.
அதுவும் மூணு மடங்கு பெருகும்னு
மூணு மடங்கு
மூணு மடங்கு
சொல்லியிருக்கீங்க சாமி.
இதை நிறைவு பண்ணாமல் நீ போ போயிட்டீன்னா திருப்பி உதயமாகும் போது மூணு மடங்காக சுமக்கணும்.
பனிஷ்மெண்டோட சேர்த்து
இதே சுமந்து இருக்கிற மூட்டையே சுமந்துடலாம் சாமி.
அப்போ அது என்னாச்சு? அதுக்கு இருக்கிற மூட்டை இந்த மூட்டையை மாத்திரம் சுமந்து தத்தி புத்தி கொண்டு போய் அங்கிட்டு கரை சேர்த்துட்டு போயிட்டா
வேலை முடிஞ்சுச்சு.
அடுத்து வர பின்னாடி வர்ற மூட்டையாவது குறையும் இல்லை.
முன்னாடி வர்றது.
கொஞ்சம் கொஞ்சம் குறையும்.
அதைத்தான் நான் வந்து உளுந்து உளுந்து உங்களுக்கு பாட்டாக படிக்கிறேன். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க? அவருக்கு வேலை இல்லை, வந்து உட்காந்துக்கிட்டு என்னத்தை போட்டு நம்மளும் விட மாட்டேக்காரு. ம் அப்பளே சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னாரு, நம்மளும் சாப்பிட போகாமல் உட்காந்துக்கிட்டு இப்போ விடவே மாட்டேக்காருன்னு சொல்லி நிறுத்தி முழிச்சுக்கிட்டு நிற்காங்க இப்போ. ம் ம் அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? ம் நான் முதல்ல சொல்லிட்டேன் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டேன். நீங்கள் சா பசிக்கலைன்னு சொல்லிட்டீங்க. சரி, பசியாதவங்களுக்கு எதுக்கு போட்டு சாப்பாடு கொடுக்கணும்? ம் சொல்லுங்க பாப்போம்.